முழு நிலா வானம் முழுவதும் பிரகாசிக்கிறது. இந்த பௌர்ணமி ஒளியின் நாள், அமைதியின் நாள், தெய்வீக இணைப்பின் தருணம். நம் பலருக்கும் தெரியாது, இந்த நாளில் நம்முடைய உடலும் மனமும் பிரபஞ்சத்தோட இணைகிறது. அந்த நேரம் நம்மால் செய்யக்கூடிய சிறிய செயல்கள் கூட நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் வல்லமை கொண்டவை. இன்று அந்த பௌர்ணமி நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதற்கு பின்னால் இருக்கும் உண்மையான அர்த்தத்தையும் ஒரு கதை மாதிரி உங்களுக்கு சொல்லப் போறேன். ஒவ்வொரு நாளும் ஆன்மீகமும் வாழ்க்கையும் கலந்த உண்மைகளை அமைதியாக பகிரும் சேனல் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மாறும் ஒவ்வொரு நாளும் நம்முடன் இருக்கட்டும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. பௌர்ணமி நாளில் என்ன செய்ய வேண்டும்? நிலாவின் அழைப்பு. அந்த இரவு வானம் முழுதும் வெள்ளை ஒளியில் மிதந்தது. முழு நிலா வட்டமாய் அமைதியான ஒளி பூமியிலே பரவியது. பௌர்ணமி தெய்வீக நாள்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது ஒரு சாதாரண நாள் அல்ல. மனித மனமும் பிரபஞ்சமும் நேராக இணையும் தருணம். பௌர்ணமி நாளில் செய்யும் ஒவ்வொரு செயலும் மனசையும் உடலையும் பாதிக்கும். இந்த நாளில் நம்முள் இருக்கும் சின்ன கோபம் கூட பெரிதாகும். அதே நேரம் நம்முள் இருக்கும் சாந்தம் இரட்டிப்பு ஆகும். அதனால்தான் பழமையான சித்தர்கள் சொல்வார்கள், நிலா நிறையும் இரவில் மனம் சாந்தமாயிருந்தா அதுவே தவம். அந்த நாள் காலை எழுந்தவுடனே செய்ய வேண்டிய முதல் செயல் நீராடல். பௌர்ணமி நாளில் காலை சூரிய உதயம் முன்பே நீராடுவது மிக முக்கியம். அந்த நீராடல் ஒரு சுத்திகரிப்பு. உடல் மட்டும் அல்ல, மனமும் துவங்கும். அந்த நீர் உங்கள் கடந்த நினைவுகளை அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. நீராடி முடித்தவுடன் ஒரு நிமிடம் கண்களை மூடி மூச்சை அமைதியாக பிடிக்க வேண்டும். இன்று என்னை வெளிச்சத்துக்குள் அழைத்து கொண்டு போ என்று மனதிலே சொல்லுங்கள். இது பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய அனுமதி. அந்த ஒளி உங்களை ஆள ஆரம்பிக்கும். பின்பு வீட்டில் தேவையான தியானம் அல்லது சிறிய தீபம் ஏற்றி வைக்கலாம். நிலா எப்போதும் நீர் தத்துவத்தோடு இணைந்தது. அதனால்தான் பௌர்ணமி நாளில் தீப்பொறி ஏற்றுவது ஒரு சமநிலை ஏற்படுத்தும். அந்த ஒளி, அந்த நீர், அந்த காற்று மூன்றும் சேரும் தருணம்தானே பௌர்ணமி. மாலை நேரம் நெருங்கும்போது நமது மனம் சிறிது வலுவாக மாறும். நிலா எழும் நேரத்திலிருந்து அந்த ஒளி நம்மை பாதிக்கத் தொடங்கும். அந்த நேரத்தில் செய்ய வேண்டியது அமைதியான அமர்வு. அதாவது மாலை 6 மணி முதல் 9 மணிக்குள்ள எங்காவது அமைதியான இடத்தில் அமர்ந்து நிலாவை நேராக பார்க்கலாம். அந்த நேரம் மனதில் எந்த ஆசையும் வைக்காதீர்கள். அந்த ஒளியை காண்பதுதானே ஒரு தியானம். நிலா உங்களை பார்க்கும்போது நீங்கள் உங்களையே காண்கிறீர்கள். பௌர்ணமியின் ஆழமான நேரம். இரவு 9 மணிக்குப் பிறகு நிலா முழு ஒளியில் இருக்கும். இதுதான் அமிர்த நேரம். இதில்தான் சித்தர்கள் தியானம் செய்தார்கள். அந்த நேரம் செய்ய வேண்டிய முக்கிய 5 செயல்கள். 1. தீபம் ஏற்றி அமருதல். அமைதியான அறையில் ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள். அந்த தீப்பொறியின் ஒளியும் நிலாவின் ஒளியும் சேரும்போது உங்கள் மனம் ஒரு மையத்தில் நிலை பெறும். அது சாந்தி என்ற உணர்வை தரும்.
2. நன்றி சொல்லுதல். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்த நல்லவற்றுக்கு மனதிலே நன்றி சொல்லுங்கள். அது பணம், உறவு, ஆரோக்கியம் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்துக்கும் நன்றி சொல்லும்போது பிரபஞ்சம் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கும். பௌர்ணமி நன்றி சொல்லும் நாளும் கூட. 3. அன்னதானம் அல்லது பகிர்வு. அந்த நாளில் ஒருவருக்கு உதவியளியுங்கள். அது சிறிய அளவிலான உணவு அல்லது ஒரு மெதுவான வார்த்தையாக இருக்கலாம். நிலா பகிர்வு என்ற ஆற்றலின் சின்னம். அதனால் நம்முடைய இதயத்தில் இருக்கும் பாசத்தை பகிர்ந்தால் அந்த ஒளி நம்மை சுத்திகரிக்கும். 4. தியானம் அல்லது மௌனம். அந்த இரவில் 10 நிமிடம் கூட மௌனமாக இருங்கள். பேசாதீர்கள், கேளுங்கள் மட்டும். அந்த அமைதியில உங்கள் மனம் சுயமாக பேசும். நிலா வெளிச்சத்தில் அமைதி எளிதில் கிடைக்கும். 5. நீருடன் பிரார்த்தனை. ஒரு சிறிய தாமரை பாத்திரத்தில் நீர் வைக்கவும். அந்த நீரை நிலாவுக்கு காட்டி, எனது மனம் தெளிவாக இருக்கட்டும் என்று சொல்லி வையுங்கள். அந்த நீர் மறுநாள் காலை துளியளவு குடித்தால் அது நரம்பு மண்டலத்தையும் மனநிலையையும் சீர்படுத்தும். அந்த இரவில் ஒரு சிறிய அதிசயம் நடக்கும். நீங்கள் தூங்கும் முன் மனம் நிம்மதியாக மாறும். அந்த உணர்வு நிலா உன் உள்ளே புகுந்தது என்பதன் அடையாளம். பௌர்ணமி பிறகு செய்ய வேண்டியது. பௌர்ணமி இரவு முடிந்ததும் மறுநாள் காலை எழுந்தவுடன் அந்த ஒளி இன்னும் உங்கள் உடலில் இருக்கும். அந்த நேரத்தில் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய வழிகள் உண்டு. பகல் நேரத்தில் வாதம் தவிர்க்கவும். நிலா ஆற்றல் இன்னும் நரம்புகளில் இருக்கும்போது கோபம் மிக விரைவாக உயரும். அதனால் அமைதியாக இருங்கள். பசுமை காணும் நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். பௌர்ணமி அடுத்த நாள் பசுமை அல்லது மரங்களுக்குள் நடந்தால் உடல் நிலை சமநிலையாகும். பூமி நிலா ஆற்றலை உறிஞ்சி எடுத்து நமக்கு திருப்பித் தரும். நிலா நீராடல். சில சித்தர்கள் சொல்வார்கள், பௌர்ணமி இரவு வெளிச்சத்தில் 5 நிமிடம் நின்றால் போதும், அந்த ஒளி உடல் காந்த சக்தியை உயர்த்தும். அதுவே நிலா நீராடல் என்று அழைக்கப்படுகிறது. பாசத்தையும் அமைதியையும் காத்துக்கொள்ளுங்கள். அந்த நாளில் யாரை பார்த்தாலும் புன்னகையுடன் பேசுங்கள். நிலா அன்பின் சின்னம் என்பதால் பாசம் பரப்புவது அந்த ஆற்றலை நீட்டிக்கும். நிலா ஒளி மாறும்போது நம்முள் ஒரு சிறிய மாற்றம் நிகழும். அந்த மாற்றத்தை உணர்ந்தால் நீங்கள் சாந்தமாய் வாழ முடியும். பௌர்ணமி நாளில் புனித நீராடல், நன்றி உணர்வு, தியானம், பகிர்வு, மௌனம் இவைதான் உண்மையான வழிகள். மக்கள் பலர் பௌர்ணமி நாளை வெறும் வழிபாடு அல்லது சாதாரண பண்டிகை என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை, அது நம்மை நம்மிடம் திரும்ப அழைக்கும் நாள். நிலா வெளிச்சம் வெளியில் இல்ல, அது உன் உள்ளே எழும் வெளிச்சம். நிலா ஒளி நம்மை தொடும் அந்த ஒரு இரவு, அது ஒரு பண்டிகை மாத்திரமில்லை, அது ஒரு அழைப்பு. நம்மை நம்முள் திரும்பி பார்க்கச் சொல்லும் அழைப்பு. பௌர்ணமி நாளில் நீங்கள் அமைதியோடு இருந்தால் அந்த அமைதி அடுத்த மாதம் வரைக்கும் உங்களை வழிநடத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு நிம்மதி தந்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் உணர்வை சொல்லுங்க மற்றும் நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிலா ஒளி உங்களுடன் இருக்கட்டும்.